வணக்க நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள காணொளியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது S W E Smartway English channel. இந்த சேனலுக்கு ஆதரவு நல்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். என்னுடைய காணொளிகள் ஊடாக உங்களுடைய ஆங்கில ஆற்றலை வளர்த்துக்கொள்ள தொடர்ந்தும் ஆதரவு நல்குமாறு கேட்டுக்கொண்டு இன்றைய காணொளிக்குள்ளே செல்வோம். இன்றைய இந்த காணொளி பல காணொளிகளின் தொடர்ச்சியாக வரப்போகின்ற ஒரு காணொளியாக இருக்கின்றது. இந்த காணொளி சென்னையிலிருந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் அவருடைய வேண்டுகோளுக்கு அமைய இந்த காணொளிகளை நான் ஒரு தொடர்ச்சியான காணொளிகளாக தர காத்திருக்கின்றேன். அதாவது அவர் கேட்டிருந்தார் ஆங்கில இலக்கணம் தொடர்பான காணொளிகளை, அதாவது English grammar தொடர்பான காணொளிகளை ஒரு தொடர்ச்சியான காணொளியாக தனக்கு தருமாறு கேட்டிருந்தார். இவர் கேட்ட அந்த விடயத்திற்கு சார்பாகவும் மேலும் நான் இந்த சமூக வலைத்தளங்களிலே ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள, அதாவது தொடர்ச்சியாக ஒரு ஒழுங்கு அமைப்பிலே எல்லா விடயங்களையும் கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற காணொளிகளை நான் ஒரு வலைத்தளத்தில் முழுவதுமாக தேடி பார்த்தபோது அநேகமான வலைத்தளங்களில் அப்படியாக ஒரு தொடர்ச்சியான காணொளிகளை கண்டுகொள்வது மிக கடினமாக இருக்கும். அதோடு இது தமிழ் மொழியில் கற்றுக்கொள்வதற்கு. ஆகவே நான் அதனை அடிப்படையாக கொண்டு அந்த குறையை நிவர்த்தி செய்யும் முகமாக இந்த காணொளிகளை தமிழின் ஊடாக, அதாவது ஆங்கில இலக்கண காணொளிகளை மிக இலகு தமிழில் முழுவதுமாக மிக குறுகிய காலத்திற்குள் தருவதற்கு நான் எண்ணியிருக்கின்றேன். அந்த காணொளிகளின் ஊடாக ஒரு முழுமையான ஆங்கில அறிவினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் வகையில் இந்த காணொளிகள் அனைத்தும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டு நோக்கங்கள். ஒன்று, என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட அந்த வேண்டுகோளுக்கு இணங்கவும், மற்றது ஏனைய வலைத்தளங்களில் ஆங்கிலத்தை தமிழினூடாக கற்றுக்கொள்வதற்கு ஒரு முழுமையான அல்லது தொடர்ச்சியான ஒரு நிறைவான காணொளிகள் இல்லாததன் காரணமாக அதனை நிவர்த்தி செய்யும் முகமாகவும் நான் இந்த காணொளிகளை ஒரு சீரான முறையில் வடிவமைத்திருக்கின்றேன். இது குறிப்பாக ஒரு முப்பது அல்லது நாற்பது காணொளிகளை தொடர்ச்சியான காணொளிகளாக கொண்டிருக்கும். வாரந்தோறும் ஐந்து காணொளிகள் என்ற அடிப்படையில் இந்த காணொளிகளை நான் பதிவேற்ற காத்திருக்கின்றேன். இந்த காணொளிகளில் மிக முக்கியமான ஆங்கிலத்தினுடைய இலக்கணம் தொடர்பான எல்லா விடயங்களையும் உள்ளடக்கி அந்த விடயங்கள் ஒவ்வொன்றும் எல்லோருக்கும் விளங்கக்கூடிய வகையிலும் இலகுவான தமிழிலும் எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும், அதாவது தாமாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் சுயமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் இந்த காணொளிகள் ஒவ்வொன்றும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த காணொளிகளை பார்த்து எங்களுடைய ஆங்கில ஆற்றலை வளர்த்துக்கொள்ள மிக உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் காணொளிக்குள் செல்வோம்.
இது ஒரு அறிமுக காணொளி. இந்த காணொளியினூடாக, அதாவது இந்த வீடியோவினூடாக நான் இந்த இலக்கணம் தொடர்பான, ஆங்கில இலக்கணம் தொடர்பான ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு வழங்கலாம் என்றிருக்கின்றேன். ஏனெனில் ஆங்கில இலக்கணம் என்றது ஒரு மிகப்பெரிய கடல் போன்ற ஒரு விஷயம். மிக அதிகமான விடயங்களை உள்ளடக்கிய ஒரு பரப்பு இந்த ஆங்கில இலக்கணம் என்பது. இந்த ஆங்கில இலக்கண பரப்பை மிக எளிய முறையிலும் மிக குறுகிய வடிவிலும், அதாவது மிக குறுகிய கால அளவிலும் இதனை தருவதற்கு நான் எண்ணியிருக்கின்றேன். சரி பாருங்கள், இந்த ஆங்கில இலக்கணம் என்பது என்ன? ஆங்கில இலக்கணம் என்றால் என்ன? English grammar என்று சொல்றது ஒரு சிஸ்டம், அதாவது ஒரு ரூல்ஸ் இந்த சிஸ்டமாக இருக்கும். ஒரு மொழியினுடைய அமைப்புகளை, அதனுடைய சட்டங்களை உள்ளடக்கிய ஒரு முறையாக இருக்கும், ஒரு சிஸ்டமாக இருக்கும். இந்த சிஸ்டமே அந்த மொழியை ஆளுகின்ற ஒன்றாக இருக்கும். அதாவது இலக்கணம் என்பது என்ன? ஒரு சட்டங்களை உள்ளடக்கிய, அதாவது ஒரு மொழியினுடைய சட்டங்களை உள்ளடக்கிய ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் தான் அந்த மொழியை பயன்படுத்துவதற்கு ஆட்சி புரிகின்றது. அதாவது அந்த மொழியை இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும், இப்படித்தான் எழுத வேண்டும், இப்படித்தான் சொல்ல வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும் என்ற விடயங்களை உள்ளடக்கியதே grammar என்று சொல்லுவோம். எல்லா கிராமருக்கும் இது பொருந்தும், எல்லா மொழியினுடைய கிராமருக்கும் இது பொருந்தும். அவை கிராமர்ன்றது என்ன? அந்த மொழியினுடைய சட்டங்களை உள்ளடக்கிய ஒரு சிஸ்டம் தான் grammar என்று சொல்லுவோம். இந்த grammar தான் அந்த மொழியை ஆட்சி செய்கின்றது. எப்படி ஆட்சி செய்கின்றது? அந்த மொழியினுடைய ஸ்ட்ரக் மொழியினுடைய ஸ்ட்ரக்சரை கொண்டு, அதாவது அந்த மொழியினுடைய கட்டமைப்பை கொண்டு ஆட்சி செய்கின்றது. சரி, இது இந்த இந்த சட்டங்கள் என்பது பல விடயங்களை உள்ளடக்கிய ஒன்று. இந்த grammar என்று எடுத்துக்கொண்டோம்னா, grammar கிராமர்ன்றது என்ன? ஒரு மொழியை நாங்கள் பேசுவதற்கோ அல்லது எழுதுவதற்கோ எவ்வாறு எழுத வேண்டும் அல்லது எவ்வாறு நாங்கள் அதனை பயன்படுத்த வேண்டும் என்ற சட்டத்திட்டங்களை உள்ளடக்கிய ஒரு முறை, அதான் grammar. இதுதான் அந்த மொழியினுடைய ஆட்சியாளர் என்று சொல்லலாம். அந்த மொழியை ஆள்ற ஒரு விஷயம்தான் இந்த grammar. ஸோ கிராமரின் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த மொழியை பயன்படுத்தணும். அந்த கிராமர்ல தான் எல்லா விஷயங்களும் சொல்லப்படும். இப்படித்தான் நீங்கள் கதைக்கோணும், இப்படித்தான் எழுதோணும், இப்படித்தான் பேசணும் என்று சொல்லி எல்லா விஷயங்களும் சொல்லப்படும். அந்த சொல்லப்படுற விஷயம்தான் grammar. இது எல்லா மொழிகளுக்கும் இருக்கு. தமிழ் எடுத்துக்கொண்டா தமிழுக்கு இருக்கு grammar. அதே மாதிரி வேறு மொழிகளை எடுத்துக்கொண்டா, பிரெஞ்சு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் பிரெஞ்சுக்கும் இதே இதுகள் இருக்கும், இதே கட்டமைப்புகள் இருக்கும். அதுபோலத்தான் ஆங்கிலத்துக்கும் இந்த இலக்கணம் இருக்கின்றது. இந்த இலக்கணம் என்ற விஷயத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், ஃபர்ஸ்டா பார்த்தோம்னு சொன்னால் Syntax. Syntax என்று சொன்னால் என்னண்டா, Sentence structure, அதாவது வசன அமைப்பு. இந்த வசனம் ஒன்று இப்படித்தான் அமையணும், அதாவது பாசிட்டிவ் sentences இப்படி வரணும், நெகட்டிவ் sentences இந்த வடிவில் தான் வரணும் என்று சொல்லி அந்த கட்டமைப்பு. என்ன கட்டமைப்பு? Syntax என்று சொல்றது Sentence structure, அதான் முதலாவது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா மோர்ஃபாலஜி. மோர்ஃபாலஜி என்றா என்ன? வேர்ட் ஃபார்மேஷன், அதாவது சொற்களினுடைய வடிவம், சொல்லினுடைய வடிவம். சொல்லின் வடிவம்னு சொன்னால் நிறைய இருக்குது தானே சொற்கள். இங்கிலீஷில் பார்த்தோம்னா நிறைய சொற்கள் இருக்கு. நான் ஒன்று எடுக்கலாம், வேர்ப் இருக்கு, அதே மாதிரி நிறைய இருக்குது, adjective இருக்குது, adverb இருக்குது, conjunction இருக்குது சொல்லி நிறைய வடிவிலான verbs இருக்குது. ஸோ வேர்ப்ஸ்லேயே நிறைய வடிவங்கள் இருக்குது. அது present ஒரு வடிவம், past ஒரு ஒரு வடிவம், future ஒரு ஒரு வடிவம் என்று சொல்லி எல்லா வடிவங்களிலும், அதாவது எல்லா காலங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அல்லது பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரியும் இதனுடைய வடிவங்கள் வெவ்வேறாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலக்கணத்தில் இருக்கிற அடுத்த முக்கியமான விஷயம் ஃபோனாலஜி, சவுண்ட் பேட்டர்ன்ஸ். ஒரு வேர்டை நாங்கள் இப்படித்தான் உச்சரிக்கணும், ஒரு வேர்டு நாங்கள் இப்படித்தான் சொல்லணும், ஒரு வேர்டு நாங்கள் இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும், இது இந்த சவுண்ட் இப்படித்தான் வரும், இதுக்குரிய சவுண்ட் வராது, இந்த லெட்டர்ஸுக்கான சவுண்ட் இல்லை, இது சைலண்ட் என்ற மாதிரி நிறைய கட்டுப்பாடுகளை கொண்ட ஒரு விஷயம்தான் இந்த ஃபோனாலஜி என்று சொல்றது, சவுண்ட் பேட்டர்ன்ஸ். சவுண்ட் பேட்டர்ன்ஸ் என்றா என்ன? அதாவது ஓசை வடிவங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் செமன்டிக்ஸ். செமன்டிக்ஸ் என்றா என்ன? மீனிங். மீனிங் என்றா ஒரு சொல்லினுடைய அர்த்தம், ஒரு சென்டென்சஸினுடைய அர்த்தம், அல்லது ஒரு பேட்டர்னினுடைய அர்த்தம், ஒரு க்ளாஸினுடைய அர்த்தம் இதில் வரும். ஸோ லாஸ்ட்டாக இருக்கிறது ப்ரக்மெட்டிக்ஸ். ப்ரக்மெட்டிக்ஸ்ன்னு சொன்னால் அதாவது அந்த லாங்குவேஜை பயன்படுத்துகிற விஷயங்கள். ஸோ அப்படித்தான் பயன்படுத்தணும் என்று சொல்லி இருக்கிற எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியது தான், நான் இப்போ சொன்ன எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியது தான் ஒரு grammar என்று சொல்லுவோம். ஸோ இந்த கிராமரை நான் மேலும் உடைச்சி சொன்னால், இல்லை மேலும் விஷயங்களை நான் விவரித்து சொன்னால், ஒரு கிராமரில் என்னென்ன விஷயங்கள் வரும்னு சொல்லி க்ளீனாக உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சொன்னால், நாங்கள் படிக்க வேண்டிய, அதாவது ஒரு இலக்கணத்தில், அதாவது ஆங்கில இலக்கணத்தில் நாங்கள் படிக்க வேண்டிய விஷயங்களில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது Parts of speech. ஃபஸ்ட்டாக இருக்கிறது என்ன? Parts of speech என்று சொல்லுவோம். Parts of speech என்றா இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் வரும் என்றால் ஃபர்ஸ்டாக வரும் nouns. Nouns என்றால் பெயர் சொற்கள். ரெண்டாவது வரும் pronouns. Pronouns என்று சொன்னால் பிரதி பெயர் சொற்கள். மூன்றாவது வரும் verbs. Verbs என்றால் வினைச்சொற்கள். நான்காவது வரும் adjectives. Adjectives என்று சொன்னால் பெயருரி சொற்கள், அதாவது பெயரொன்றை விவரிப்பதற்காக பயன்படுத்துகின்ற சொற்கள். ஸோ adverbs. அடுத்ததாக வாரது adverbs. Adverbs என்று சொன்னால் என்ன? ஒரு வினைச்சொல்லை விவரிப்பதற்காக பயன்படுத்துகின்ற சொற்கள். ஸோ அடுத்ததாக இருக்கிறது prepositions. Prepositions சொன்னா என்ன? முன்னிடை சொற்கள். ஸோ அடுத்ததாக இருக்கிறது conjunctions. Conjunctions என்றா என்ன? இணைப்பிடை சொற்கள். ஸோ லாஸ்டா இதுல interjections, வியப்பிடை சொற்கள், அதாவது இந்த வியப்பா நாங்கள் கதைக்கிறது. ஸோ அந்த சொற்கள் இதுக்குள்ள வரும். ஆகவே இதுல இந்த Parts of speech என்றதில் எட்டு விதமான சொல் வகைகள் வரும். என்ன வரும்? Nouns, pronouns, verbs, adjectives, adverbs, prepositions, conjunctions and interjections என்ற எட்டு விதமான சொல் வகைகள் வரும். ஆகவே நாங்கள் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டாக கிராமரை படிக்கல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டாக இந்த விஷயங்களை தான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். என்னத இந்த Parts of speech சொல்றது. Parts of speech என்ன? சொல் வகைகள். இந்த சொல் வகைகளை நாங்கள் கிளீனாக தெரிஞ்சு கொண்டாதான் இந்த சொற்களை நாங்கள் சரியான முறையில் சென்டென்சஸ்லேயோ அல்லது ஆங்கிலத்தில் எந்த இடத்திலேயும் நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஓகே, the second one, அந்த grammar என்ற விஷயத்தில் வார இரண்டாவது விஷயம் Sentence structure. Sentence structure என்ன? வசன அமைப்பு அல்லது வசன கட்டமைப்பு. இப்படித்தான் வரணும். இப்போ சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் என்ற ஆர்டர். சப் சாதாரணமாக ஒரு சென்டென்ஸில் சப்ஜெக்ட் வரணும், அடுத்ததாக வந்து வேர்ப் வரணும், அடுத்ததாக வந்து ஆப்ஜெக்ட் வரணும் என்ற ஆர்டர். அடுத்தது டைப் ஆஃப் sentences. அடுத்தது என்ன வகையான sentences, ரைட்? எத்தனை நிறைய வகையான sentences இருக்கு. டெக்ளரேட்டிவ் sentences. டெக்ளரேட்டிவ் sentences ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸ், ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்றதுக்கு பயன்படுத்துகிற சென்டென்ஸ் டெக்ளரேட்டிவ் sentences. ஸோ ஃபர்ஸ்டாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த சென்டென்சஸில் என்னென்ன sentences வரும்? டெக்ளரேட்டிவ் sentences வரும், இன்டர்கேட்டிவ் sentences வரும், இம்பரேட்டிவ் sentences வரும், எக்ஸ்கிளேமேட்டரி வரும், அதே மாதிரி clauses வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா clauses, இண்டிபெண்ட் clauses இருக்கு, டிபெண்ட் clauses இருக்கு, இப்படி clauses இருக்குது. அடுத்தது phrases. Phrases phrases கணக்கு இருக்குது. நவுன் phrases இருக்குது, verb phrases இருக்குது, ப்ரப்போசிஷனல் phrases இருக்குது, இப்படி நிறைய phrases இருக்குது. இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் இப்போ பார்த்த உடனே குழம்பக்கூடாது, என்ன இவ்வளோ விஷயம் சொல்லி கொண்டு போகிறேன்னு சொல்லி. இது ஒவ்வொன்றா நாங்கள் பிறகு நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு போய்க்கல. இது வந்து நல்லா க்ளீனாக உங்களுக்கு விளங்கும். நான் இவ்வளவு விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோஸ் தரப்போகிறேன் என்றதை தான் நான் இங்கே சொல்லி கொண்டு வாரேன். ஏன்னா நாங்கள் இதில் Sentence structure பார்த்தோம்னு சொன்னால் அதில் முதலாவது நாங்கள் ஒவ்வொன்றாக தான் பார்ப்போம். முதலாவது ஒரு சென்டென்ஸில் என்னென்ன அமைப்புகள் இருக்கும், பிறகு அந்த சென்டென்ஸில் டெக்ளரேட்டிவ் சென்டென்ஸ் எப்படி வரும், இன்டர்கேட்டிவ் சென்டென்ஸ் எப்படி வரும் என்று சொல்லி அப்படி ஒவ்வொன்றா தனித்தனியாக பார்ப்போம். பிறகு clauses சொன்னால் இண்டிபெண்ட் கிளாஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி டிபெண்ட் கிளாஸ் எப்படி இருக்கும், phrases என்றால் நவுன் phrases எப்படி இருக்கும், வேர்ப் phrases எப்படி இருக்கும்னு சொல்லி தனித்தனியாக நாங்கள் பிறகு ஒவ்வொரு காணொளிகளாக பார்ப்போம். பார்க்கக்குள்ள உங்களுக்கு வெரி க்ளீனாக ஈஸியாக இது விளங்கும். ஸோ மூன்றாவது விஷயம் இந்த கிராமரில் நாங்கள் பார்க்க போகிற மெயின் விஷயத்தில் மூன்றாவது விஷயம் என்னென்னா Verb tenses. Verb tenses ரெண்டு விஷயமும் ஒன்றா வரும், வேர்பும் வரும் டென்சஸும் வரும். இதில் present tense, past tense, future tense சொல்லி பார்க்கலாம். மூன்று காலங்கள் இருக்கு. இந்த மூன்று காலங்களையும் பிறகு தனித்தனியே ஒவ்வொரு காலங்கள் வரும். என்ன ஒவ்வொன்றிலும் தனித்தனிய காலங்கள் இருக்கு. எப்படி இருக்கும்னு சொன்னால் சிம்பிள் இருக்கும், கண்டினியூஸ் இருக்கும், பெர்ஃபெக்ட் இருக்கும், பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் இருக்கும். இது வந்து ப்ரெசன்டில் பார்த்தோம்னா simple present tense, present continue tense, present perfect tense, present perfect continue tense இருக்கும். இதே மாதிரி past டுக்கு இருக்கு, இதே மாதிரி future க்கு இருக்கு. இப்படி டென்சஸும் வேர்ப் ப்ரெசன்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவத்தில் இருக்கும், future இல் பார்த்தீங்கன்னா மற்றும் ஒரு வடிவத்தில் இருக்கும் ஒரு வினைச்சொல். அதே மாதிரி past இல் பார்த்தீங்கன்னா அது வேறொரு வடிவத்தில் இருக்கும். ஆகவே இந்த வினைச்சொற்களின் வடிவங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம், அதன் காலங்களையும் பார்க்க இருக்கிறோம். அதை விட பொதுவாக இருக்கிற பன்னிரண்டு காலங்களை நாங்கள் தனித்தனியாக பார்க்க இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காவது விஷயம் அக்ரிமெண்ட், சப்ஜெக்ட் வேர்ப் அக்ரிமெண்ட். அதே மாதிரி ப்ரொனவுனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் pronoun antecedent agreement, agreement in numbers and gender என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் பார்ப்போம். ரைட். அதே மாதிரி அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Punctuation. Punctuation என்ன, மார்க்ஸ் என்ன, அந்த குறியீடுகள், ப்ராப்பர் யூஸ் ஆஃப் காமாஸ், அதே மாதிரி question marks, exclamation points, colons, semicolons, இப்படி அப்போஸ்ட்ராபிஸ், ஃபுல் ஸ்டாப் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குத்தானே. அந்த ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் என்ன செய்வோம், தனித்தனியே பார்த்து கொண்டு போவோம். அடுத்தது ஆறாவதா பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ட் ஃபார்மேஷன். வேர்ட் ஃபார்மேஷன் சொன்னால் ஒரு சொல்லை இன்னும் ஒரு சொல்லாக மாற்றலாம். அதாவது ஒரு வேர்ப் இருக்குது, அந்த வேர்பை நாங்கள் இன்னும் ஒரு வேர்டாக மாற்றலாம். வேர்பை கொண்டு போய் நாங்கள் பிறகு என்ன செய்வோம், ஒரு அட்ஜெக்டிவாக, ஒரு அட்வேர்பாக என்று சொல்லி நாங்கள் மாற்றலாம். ஒரு பாசிட்டிவாக இருக்கிற வேர்டை பிறகு ஒரு நெகட்டிவ் வேர்டாக மாற்றலாம். ஸோ இதுதான் வேர்ட் ஃபார்மேஷன். வேர்ட் ஃபார்மேஷனில் பார்த்தீங்கன்னா ப்ரஃபிக்சஸ் பார்ப்போம். அதாவது அந்த முன் இணைப்புகள், ஒரு சொல்லுக்கு முன்னுக்கு இணைச்சு அந்த சொல்லை வேறொரு வடிவத்துக்கு மாற்றுறது, வேறொரு டைப் ஆஃப் வேர்டாக மாற்றுறது. ஸோ ப்ரஃபிக்சஸ் பார்ப்போம், சஃபிக்சஸ் பார்ப்போம், ரூட் வேர்ட்ஸ் பார்ப்போம். அந்த வேர்ட்ஸுகள் எங்கே இருந்து வந்தது, என்ன ரூட், அதுன்ற அதாவது எந்த சொல்லிலிருந்து இந்த சொல் வந்தது என்று சொல்லி அந்த சொற்களை நாங்கள் பார்ப்போம். அதே மாதிரி கம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்றது என்ன, இரண்டு சொற்கள் சேர்ந்து அல்லது மூன்று சொற்கள் சேர்ந்து ஒரு சொல்லாக வாரது, ஒரு அர்த்தத்தோட வாரது. ஸோ அந்த விஷயங்களை பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்ட்ராக்ஷன்ஸ். கன்ட்ராக்ஷன்ஸ் என்ன, அந்த ஷார்ட் ஃபார்ம்ஸ் என்ன, சில விஷயங்களோட ஷார்ட் ஃபார்ம்ஸ் நாங்கள் பயன்படுத்துவோம். அந்த ஷார்ட் ஃபார்ம்ஸ் தொடர்பான விஷயங்களை நாங்கள் இதில் நாங்கள் பார்ப்போம். ஸோ ஏழாவது விஷயமா பார்த்தீங்கன்னா Syntax, word order. Word ஆர்டர்ண்டா ஒரு சென்டென்ஸில் ஒரு என்ன ஆர்டரில் வேர்டுகள் வரணும், என்ன என்ன ஆர்டரில் சொற்கள் வரணும். அதே மாதிரி Sentence structure, சென்டென்ஸில் அமைப்புகள், அக்ரிமெண்ட், அதாவது வேர்புக்கு இடையிலான அக்ரிமெண்ட், பேரலலிசம்ஸ். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஏழாவது விஷயமா பார்ப்போம் தனித்தனியாக. எட்டாவது விஷயமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா pronouns. pronouns சொன்னால் என்ன, இது பர்சனல் pronouns இருக்குது, பொசசிவ் pronouns இருக்குது, அதே மாதிரி ரிஃப்ளெக்சிவ் pronouns இருக்குது, அத அதே மாதிரி டெமான்ஸ்ட்ரேட்டிவ் pronouns இருக்குது, ரிலேட்டிவ் pronouns இருக்குது. இப்படி நிறைய ப்ரொனவுன்ஸ்லேயே நிறைய வகைகள் இருக்குது. ப்ரொனவுன்ஸ்ண்டா என்ன, பிரதி பெயர் சொற்கள். அப்போ இந்த பிரதி பெயர் சொற்களில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த வகைகள் எல்லாத்தையும் நாங்கள் தனித்தனியாக பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி ஒன்பதாவது விஷயமா பார்த்தீங்கன்னா adjectives and adverbs. இந்த ரெண்டையும் நாங்கள் ஒன்றா பார்ப்போம், அட்ஜெக்டிவ்ஸையும் அட்வர்ப்ஸையும். adjectives என்ன, பெயருரி சொற்கள். adverbs என்ன, வினையுரி சொற்கள். ஒரு வினைச்சொல்லை விவரிப்பதற்காக பயன்படுத்துகிற சொல் வினையுரி சொல், ஒரு பெயர் சொல்லை விவரிப்பதற்காக பயன்படுத்துகிற சொல் பேருரி சொல். இந்த சொற்கள் தொடர்பாக நாங்கள் அடுத்ததா பார்ப்போம். அதிலேயும் நாங்கள் ஒரு அஜெக்டிவை, ஒரு வேர்பை நாங்கள் என்னென்று அஜெக்டிவாக மாற்றுறது, ஏன்னா ஒரு அட்வேர்பா என்னென்று மாற்றுறது என்று சொல்லி அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நல்ல தெளிவாக பார்ப்போம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா பத்தாவது விஷயம் நாங்கள் பார்க்க இருக்கிறது ஆர்டிகிள்ஸ். ஆர்டிகிள்ஸ் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அன், த என்று சொல்லி பயன்படுத்துகிற விஷயங்களை தான் ஆர்டிகிள்ஸ் என்று சொல்லுவோம். ஸோ இந்த ஆர்டிகிள்ஸ் தொடர்பாக நாங்கள் பத்தாவது விஷயமாக பார்க்க இருக்கிறோம். இதிலே நாங்கள் நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த ஆர்டிகிள்ஸ் தொடர்பாக பார்ப்போம். இதில் என்ன விஷயம்னு சொன்னால் நிறைய நான் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு தருவேன். ஒவ்வொரு சென்டென்சஸையும் அல்லது இதில் பயன்படுத்தி இருக்கிற ஒவ்வொரு ஹெட்டிங்ஸ்லையும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் தருவேன், நிறைய உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் தருவேன். அதாவது காணொலிகள் ஊடாக நான் தரும்போது நீங்கள் அதை செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ நான் இந்த English grammar வீடியோஸில் பதிவேற்றம் செய்ய இருக்கிற விஷயம் தொடர்பாகத்தான் இதில் தந்திருக்கிறேன். அது உங்களுக்கு இதிலிருந்தே உங்களுக்கு விளங்கி இருக்கும். இந்த English grammar ஒரு சாதாரணமான சின்ன விஷயம் இல்லை. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ விஷயத்தை நாங்கள் க்ளீனாக படிக்கணும், அவ்வளோ விஷயத்தை நாங்கள் க்ளீனாக பார்க்கணும் என்றது உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்வோம். மேலும் இந்த காணொலியினுடைய அடுத்த காணொலிகள் தொடர்ச்சியாக வர இருக்கின்றது. எனவே S W E Smart Way English சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. என்னுடைய எல்லா காணொலிகளும் உங்களை உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். அந்த காணொலிகளை பார்த்து நீங்கள் இந்த grammar classes மற்றும் ஸ்போக்கன் கிளாஸஸ் வீடியோஸ் வந்து நிறைய இந்த சேனலில் நான் போட்டிருக்கிறேன். எல்லா காணொலிகளையும் பார்த்து உங்களுடைய ஆங்கில ஆற்றலை வளர்த்துக்கொள்ள முடியும். எனவே இந்த காணொலியினுடைய இரண்டாம் நாள் கிளாஸ் நாளை பதிவிடப்படும். காணொலிகளை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். அந்த கருத்துக்களுக்கு ஏற்ப காணொலிகளில் மாற்றங்களை செய்ய முடியும். அல்லது உங்கள் கொள்ள வேண்டிய விடயங்கள் இருப்பின் அவற்றையும் குறிப்பிடுங்கள். இந்த காணொலி குழுவினூடாக அவற்றையும் நான் சேர்த்துக் கொள்வேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.